தகாத உறவு அல்லது கள்ளத் தொடர்பில் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவர்களை மிக கடுமையான முறையில் மீண்டும் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சேராமல் பிரித்தே வைத்திருக்கக்கூடிய, எந்த காரணத்தினாலும் மீண்டும் இணைய வாய்ப்பே தராத மாந்திரிக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். தவறான உறவில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இவர்களை பிரிக்க இந்த வேலையை நீங்கள் செய்யலாம். யார் தவறான உறவில் இருக்கின்றாரோ அந்த நபரினுடைய பெயரினை சுடுகாட்டில் பிணத்தின் மீது போடப்பட்டு தூக்கி வீசப்பட்டிருக்கும் வெள்ளை நிற துணி எதுவாக இருந்தாலும் அதில் அந்த நபரினுடைய ஆணாக இருந்தால் ஆண் பெயரையும் பெண்ணாக இருந்தால் பெண் பெயரையும் எழுதி அதனுள்ளே சிறிதளவு சுடுகாட்டு சாம்பல், குங்கும சாந்து பூசிய நாட்டுக்கோழி முட்டை, ஒரு எலுமிச்சை பழம், இந்த மூன்றையும் ஒன்றாக பெயர் எழுதப்பட்ட அந்த துணியில் வைத்து கட்டி ஆள் நடமாட்டம் இல்லாத ஏதாவது ஒரு இடத்திற்கு இந்த கட்டப்பட்ட மூட்டையை எடுத்துச் சென்று நாய் கடுகு கொண்டு எதிரியின் பெயரை சொல்லிக்கொண்டே இந்த மூட்டையின் மீது கடுகினை போட வேண்டும். நீங்கள் இந்த மூட்டையின் மீது போட்ட நாய்க்கடுகினை எதிரியின் பெயரை 51 முறை அல்லது 108 முறை சொல்லி போட்ட பிறகு அந்த மூட்டையின் பக்கத்தில் விழுந்திருக்கக்கூடிய, மூட்டையின் மேல் விழுந்திருக்கக்கூடிய நாய்க்கடுகினை எடுத்து ஒரு சிறிய மண் விளக்கு அல்லது சிறிய இரும்பு சட்டியில் வைத்து பச்சை கற்பூரம் கொண்டு அந்த கடுகினை எரிக்க வேண்டும். அந்த கடுகிலிருந்து மேலே கிளம்பி வரக்கூடிய புகையில் மட்டும் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த மூட்டையினை காட்ட வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 11 நாள் செய்துவிட்டு 12வது நாள் மத்தியான நேரத்தில் எங்கிருந்து மயான சாம்பலை எடுத்தீர்களோ, மயானத்திலிருந்து கறிக்கொட்டை எடுத்தீர்களோ அதே மயானத்திற்கு எடுத்துச் சென்று 12வது நாள் எதிரியின் பெயரை ஒரு எலுமிச்சை கனியில் கருப்பு நிற பேனாவினால் எழுதி அதை இரண்டாக அறுத்து குங்குமம் தடவி பலி கொடுக்க வேண்டும். அதன் பிறகு எந்த இடத்தில் பலி கொடுக்கிறீர்களோ அதே இடத்தில் பள்ளம் தோண்டி நீங்கள் வைத்திருக்கக்கூடிய முட்டை சேர்த்த அந்த மூட்டையை உள்ளே வைத்து புதைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட வேண்டும். இவ்வாறு நீங்கள் இதை செய்தால் போதும். தவறான உறவு அல்லது கள்ளத்தொடர்பில் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவர்கள் இதை நீங்கள் செய்த 15 நாளில் பிரிந்து விடுவார்கள். மீண்டும் வாழ்நாளில் எப்போதும் சேரமாட்டார்கள். இதை செய்ய வாய்ப்பிருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், உதவி தேவைப்படும் நபர்கள் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பலன் பெறுங்கள்.